இந்த ரெசிபி பண்ணணும்னு நான் ரொம்ப நாளே நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்காம நான் பண்ணாமே இருந்தேன். ஃபஸ்ட் டைம் நானே பண்ணினேன். ஆனால் அந்த மெஷர்மெண்ட் தப்பாக இருந்தனால எனக்கு வந்து கேக் கரெக்டாக வரல. ஸோ ரொம்ப நாளே பண்ணாமல் இருந்தேன். இப்போ தான் மெஷர்மெண்ட் கிடச்சிது. சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே ஒரே அளவு தான். நீங்கள் எந்த கிளாஸில் இருக்கீங்களோ அதே கிளாஸில் எடுத்துக்கலாம். இந்த கிளாஸில் தான் எல்லாமே அளந்துக்கிட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்காத கட்டியான தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதோட ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன். ரவையுமே வறுக்காத ரவை தான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி வறுக்காமல் தான் சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரவையும் தேங்காய் பாலும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊறினா தான் நமக்கு அந்த ரெசிபி டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் நாலு மணி நேரம் ஊறட்டுன்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரவையும் தேங்காய் பாலும் சேர்ந்து நல்லாவே ஊறிடுச்சு. உங்களுக்கு டைம் இருந்தால் கூட ரெண்டு மணி நேரம் கூட வச்சுக்கலாம். கரெக்டாக நாலு மணி நேரம் தான் வச்சுருந்தேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு கப் பவுடர் சுகர் சேர்க்க சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு முக்கால் கப் பவுடர் சுகர் தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா கண்டென்ஸ் மில்க்லாம் சேர்க்க போகிறோம், இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முக்கால் கப் மட்டும் பவுடர் சுகர் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் இதையும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட்டு கொடுத்துடணும். அப்போ தான் அந்த சுகரு அந்த ரவை எல்லாமே ஊறி சூப்பராகவே வரும். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தான் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கணும். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தான் நான் சேர்க்குறேன். அஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா தான் எடுத்துகிட்டு ஒரு முட்டை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடயே கண்டென்ஸ் மில்க்கும் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இது கூட கால்லேருந்து அரை கப் போல் நெய் சேர்த்துக்கிட்டேன். அது வந்து வீடியோவில் வந்து மிஸ் ஆகிட்டு. நெய் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்குள்ள டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
ஒரு சிலர் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னு. நான் தம் அடை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ரெசிபி வந்து ஹோம்மேட் வைப்ஸ் அவங்க சேனலில் தான் பார்த்தேன். அவங்க எப்படி வருமோ நினச்சிட்டு தான் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். அவங்க ஒரு முக்கால் கிளாஸ் போல் சேர்த்துக்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அந்த அளவு தேவைப்படல, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு. அது எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூட ஃப்ளாப் ஆகலை. ஃபஸ்ட் டைம் யார் செய்யணும்னு நினச்சாலும் இந்த ரெசிபி எடுத்து செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்கள் ரெசிபி தான் இது. ரொம்பவே thanks இந்த ரெசிபி சொன்னதுக்கு. நல்லா ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் மோல்டில் ஊற்றி ரெடி பண்ணி வேக வச்சிட வேண்டியதான். என்கிட்ட வந்து கப் கேக் மோல்டு இருந்தது. அதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு இருந்தேன். அந்த கப் கேக் மோல்டில் ஊற்றினா நமக்கு தம்மோட ஷேப் அப்படியே கிடைக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கப் கேக்கில் வந்து ஊற்றிட்டு இருந்தேன். கப் கேக் மோல்டில் ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் போட்டு தான் ரெடி பண்ணேன். அவங்க வந்து நார்மலாக ஒரு ட்ரேலே ஊற்றி எடுத்தாங்க. அவங்களுக்கு twenty to twenty five minutes ஆச்சுன்னு சொன்னாங்க. எனக்கும் சேம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பக்கத்தில் ஆச்சு. அதுக்கப்புறம் இதை எடுத்ததுக்கப்புறம் சூப்பராகவே இருந்தது. தம்மடை வந்து நீங்கள் எப்போவுமே இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப கம்மியாகவே பண்ணனால அன்றைக்கே காலியாக போயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இது எல்லாருமே ட்ரை பண்ணக்கூடிய ஒன்று தான். ஏன்னா ரொம்ப சிம்பிளும் கூட. ஆனால் நேரம் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும்னு நினைப்பீங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த அந்த மோல்டில் கூட ஒட்டவே இல்லை. கொஞ்சம் சூடாக தான் எடுத்தேன். அப்படி இருந்தும் அதில் ஒட்டவே இல்லை. இன்னும் ஆற வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூடவே ஒட்டாது. சூப்பராக இருக்கும். பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பக்காவான தம்மோட ரெசிபி உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதே மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.